வாழ்வோம் வாழி. அப்ப யார் வேணும்? Somebody must. இப்ப இந்த வாழ்க்கையும் அப்படிப்பட்ட வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையை விட்டு நீங்கள் கரையேற வேண்டும் என்றால் அடுத்தவர் கரம் உங்களுக்கு உதவுது. அப்ப நம்ம ஞானத்துல கரையேறுவதுதான் முக்கியம். இந்த வாழ்க்கையில பத்தி கரையேறதில்லை. இப்ப நீங்க பக்தி மார்க்கத்துல மத்தவங்கள்ட்ட போறவங்கள்ட்ட எல்லாம் கேளுங்க, வாழ்க்கையை பத்தி வர வர போடுங்க, என்னங்க நான் எப்படியும் சாகக்கூடியவன் தான், எவன் தான் சாவல, நம்மளும் செத்துட்டு போறோம், மீண்டும் பிறப்போமா பிறந்துட்டு போறோம், இப்ப என்ன கெட்டு போச்சு, நடக்குது நடக்கட்ட, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லைப்பா. அவன் என்ன சொல்லுவான்? ஆனா ஞானம் தெரிஞ்சவன் வேண்டாமா, இனி பிறவியே வேண்டாம், இனியொரு பிறவி வேண்டேன் இல்லையா, இனியொரு பிறவி வேண்டேன் ஏன்னு சொன்னா தப்பிக்கிறது எப்படி, வெளியேறுவது எப்படி, அதுக்கு நான் என்ன செய்யணும்? வள்ளலாருக்கு ராத்திரி பகலு இதான் எனக்கு. எல்லாரும் ராத்திரி தூங்கிட்டு இருப்பாங்க, அவரு முழிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா நான் தூங்குற நேரத்துல என் குருபிரான் வந்துட்டார்னா என்னால அவரோட கேள்வி கேட்க முடியாது. எப்ப அவர் வர்றாருன்னு எனக்கு தெரியாது. அதனால இரவு தூக்கமின்றி இருந்தார். மக்களுக்கு உபதேசத்துல கொடுக்கும்போது இதுதான் கொடுத்தார். க்ஷண நேரம் கூட தூங்கிறாதீங்க, விழிப்போட இருங்க, எந்த நேரம் இறைவன் வருவார் என்று உங்களுக்கு தெரியாது. அப்பமே சொல்லிட்டார். ஒரு 125 வருஷம் 150 வருஷம் முன்னாடியே சொல்லியாச்சு, இறைவன் வருவார், விழிப்போட இருங்க, அவரால் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும், ரட்சிக்கும், அவரால் மட்டும்தான் உங்களுடைய உண்மைத்தன்மையை சொல்ல முடியும். யார் சொன்னா? வள்ளலார் சொன்னார். அப்ப அந்த விழிப்பு வேண்டும், தூங்கிடக்கூடாது. டால்ஸ்டாயும் இதை ஒரு கதையாவே பண்ணார். அந்த கதை காந்திக்கு ரொம்ப பிடிச்சு, காந்தி இதை எல்லாத்தையும் சொன்னார், இந்த கதையை படிங்க, சிறுகதை, ஷார்ட் ஸ்டோரி. இறைவன் என்கிட்ட ஒருத்தன் ரொம்ப பாசமா இருக்கான், டெய்லி காலையில ப்ரே பண்ணும், செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளர். டெய்லி இறைவன்ட்ட, இறைவா உன்னுடைய கிருபை தான் எனக்கு நல்ல உடம்பு தெம்ப கொடுத்துருக்கு, நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், நல்ல வேலை செய்யறேன், எனக்கு பொழப்பு நடக்குது, எனக்கு வேண்டிய காசு கிடைக்குது, ரொம்ப சந்தோஷம், என் மேல நீ ரொம்ப கருணையா இருக்கிற, ஆனா எனக்கு ஒரு ஆசை, நான் உங்ககிட்ட காசு பணம் அது இது உறவு வேணும் நாடு வேணும் எதுவுமே கேட்கல, ஒரு முறை நான் உன்னை பார்க்கணும், I want to see your face, இது போதும் எனக்கு, நான் செத்துட்டா கூட பரவாயில்ல. ஏன்னா இந்த உருவத்தை, இந்த உடம்பு, இந்த வாழ்க்கையெல்லாம் கொடுத்த உடனே நான் பார்க்கலன்னா எனக்கு கண்ணிலிருந்து என்ன பிரயோஜனம்? நான் பிறந்ததுனால என்ன பிரயோஜனம்? மண்ணில் பிறந்த பலன் இறைவனை பார்க்க.
அப்பதான் இந்த கண்ணு படைச்சதுக்கும் இந்த பிறவி வந்ததுக்கும் பலன் இல்லைன்னா குருடன். அழகா எழுதிருப்பாரு டால்ஸ்டாய். டெய்லி அவனுடைய பிரேயர்ல இதுதான், God please help me, please come, I want to see you, please bless me. தான் டெய்லி டெய்லி இதை வேண்டிட்டு அப்புறம் என்ன பண்ணுவான், அவனுடைய வேலைக்கு போவான், வேலை முடிப்பான், நைட் வருவான். நைட்டு படுக்கும் போதும் கொஞ்ச நேரம் பிரேயர் பண்ணிட்டு தான் வேண்டுவான், பண்ணிட்டு தூங்கி. இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது நாளாக அவனுக்கு ரொம்ப அழுத்தம் கூடியது, அழ ஆரம்பிச்சுதான். ஏன் நான் சொல்றது உங்களுக்கு காதுல கேட்கலையா, என் குரல் கேட்கலையா, என் வேண்டுதல் உங்களுக்கு பிடிக்கலையா, நான் தப்பா கேட்கிறேனா? அதான் நீங்க அதிலேயே பரிணமிக்கிற பொழுது அதை பற்றிய சிந்தனை தான் வந்துட்டு இருக்கும், வெளி சிந்தனை வராது. அப்ப நின்றுட்டு அழுதான், இறைவா நான் கேட்கறது சரியா தப்பானான்னு சொல்லி, நான் கேட்கலாமா, அப்படி உன்னை நான் பார்க்கலாமா, அதுக்கு எனக்கு தகுதி இருக்குதா, நீ வருவியா வரமாட்டியா, பதில் சொல்லணும். அன்னைக்கு நைட்டு தூங்கும் போது கனவில் ஒரு குரல் கேட்டு, நான் நாளைக்கு உன்னை பார்க்க வருகிறேன், I am ready to come to see, நீ என்னை பார்க்க. பயங்கர சந்தோஷம். கனவுல காலையில முழிச்சு பார்க்கறான், கனவு. ஆனாலும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம என்ன வேணுமோ அந்த பதில் தானே கேட்டோம், பதில் கிடைச்சிச்சே, it's true, இது நம்ம கனவு, நான் விட மாட்டேன், இது எனக்கு நினைவு தான். So God will come today, என்னை பார்க்க என் இறைவன் வருகிறார், நான் அவரை பார்க்கிறேன். அவ்வளவு சந்தோஷம். ஒரு காதலிய ஒரு காதலன் பாக்குற மாதிரி, ஒரு காதலன் ஒரு காதலி பாக்குற மாதிரி எப்படி இருக்கும்? அப்படியே வானம்லாம் பனியா உருகுற மாதிரி ஓடுவாங்க, கபோ திபோ, அந்த மாதிரி ஒரு உணர்வு யாருக்கு? இந்த செருப்பு தைக்கும் தொழில் இறைவனை பார்க்க. அதனால்தான் அந்த லெவலெல்லாம் மேல இருக்கணும். அதெல்லாம் சிற்றின்பம், இது பேரின்பம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இது நிரந்தரமான. அவ்வளவு சந்தோஷப்பட்டான். அன்னைக்கு வேலைக்கு போகலன்னோ வீட்டை நல்லா பெருக்குனா, சுத்தப்படுத்தினா. அவர் வந்தா என்ன கொடுக்கலாம்? ஜூஸ் குடிப்பாரா, டீ குடிப்பாரா, பிரெட் எல்லாம் ரெடி பண்ணா. காலையில வந்தா உடனே டீ கொடுக்கணும், அப்புறம் டிஃபன் கொடுக்கணும், எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு சேரை ரெடி பண்ணி அந்த சேர்ல டவல் இதெல்லாம் போட்டு அவர் உட்கார்ந்து இருக்க மெது மெதுவா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் கால் வைக்கிறதுக்கு மேட்டு. எப்பவுமே குருமார்களுக்கு ஞானிகளுக்கு பாதத்திற்கு விரித்து விடுங்கள், அது உங்கள் பாவத்தை போகும். இது அந்த காலத்துல இருந்து குருக்கு என்ன பண்ணணும், கால் மாட்டில் அவர் காலை தரையில் பட வைக்கக்கூடாது. ஏன்னா அவர்கள் விண்ணுக்குரியவர், தரை கால் வந்து தரையில படக்கூடாது நம்ம. அப்ப அவன் என்ன பண்ண, அவர் கால் வைக்கிறதுக்காக ஒரு கம்பளி கால் கீழே போட்டு உட்கார்ந்துருக்கான், தரையிலே உட்கார்ந்துருக்கான். அவர் வருவார், வாசலை பாக்கிட்டே இருப்பான். காலையில இருந்து பச்சை தண்ணி குடிக்கல, நம்ம சாப்பிடுற நேரத்துல வந்தா என்ன பண்றது?
சாப்பிடுற நேரத்துல வந்துட்டா என்ன பண்ணி? காலையில டிஃபன் குடி சாப்பிடல, டீ குடிக்கல, எதிர்பார்த்துட்டு இருக்கான். சந்தோஷம் பயங்கரமா இருக்குது. 10 மணியாச்சு, 11 மணியாச்சு, 12 மணியாச்சு. ஏந்திச்சான், போய் லஞ்ச் பண்ணோம். இனிமேல் வெறும் டிஃபன் கொடுக்க முடியாது, லஞ்ச் கொடுப்போம்னு சொல்லி கடகடான்னு டிஃபன் தான் லஞ்ச் எல்லாம் பண்ணி அதையும் வச்சு மூடி வச்சுட்டு இப்ப உட்காந்துட்டே இருந்தான். அவனுடைய வாசல், வீட்டுக்கு முன்னாடி வாசல் தவா, அந்த நிலையில வந்து உட்கார்ந்துக்கிட்டான். இப்போ நிலையில சாஞ்சிருக்கு. ஏன்னா தூக்கம் வருது, நைட்டு கூட சரியா தூக்கம் இல்லை, இதே காலம் போச்சுதான். ஃபுல்லா எதிர்பார்த்துருக்கான். மணி 2, 2:30 மணி இருக்கும், நல்ல தூக்கம் வரும். தரையில படுத்தா தூங்கிடுவேன்னு சொல்லி வாசல்லையே என்ன பண்ணா, ஒரு புறம் சாய்ந்து கொண்டு ஒரு புறம் காலை அந்த அந்த சைடு நிலம் இருக்குது இல்லையா, ரெண்டு நிலம் இருக்கும் இல்லையா, அப்படி அதுல அந்த நிலையில காலை வச்சு தாங்கி கொண்டு இந்த முதுகை இந்த நிலையில சாய்ச்சிக்கிட்டு அப்படியே இருந்தா தூக்கம். இப்ப இவனுக்கு என்ன நம்பிக்கைன்னா, யாரு வந்தாலும் நம்மளை தட்டி எழுப்பிட்டு தான் உள்ள போக முடியும், வந்தா நம்மளை கூப்பிடுவாங்க, தட்டுவாங்க இல்லையா, யாரும் உள்ளே நுழைய முடியாது ஏன்னு சொல்லி நம்பிக்கையில அவன் என்ன பண்ணா, அந்த காலை வைத்து கொண்டு முதுகை ஒரு நிலையில் வைத்துக் கொண்டு அப்படியே எதிர்பார்த்து கொண்டே இருந்தான். கொஞ்சம் தூக்கம் தூங்கிட்டான். திடீர்னு முழிப்பு வந்தது. மணி பார்த்தா 3:30. 2 மணிக்கு 2:15 உட்கார்ந்தோம், 3:30 வர ஒரு நல்ல தூக்கம், சுத்தமான தூக்கம். இப்ப நல்ல முடிவு, தூக்கம் எல்லாம் போயிடுச்சு. உடனே எந்திரிச்சா, ஐயோ மணி 3:30 ஆச்சு, என்ன இறைவன் வரலையே, போய் மூஞ்செல்லாம் கழுகுனா பண்ண ரொம்ப ஃப்ரெஷ்ஷா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ரொம்ப ஃப்ரெஷ்ஷா உட்காந்து, பசி வேற, இறைவன் வந்துடக்கூடாது, நம்ம அதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது, இறைவனுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். ஈவினிங் ஆச்சு, ஈவினிங்கும் வரும். இரவாச்சு, இரவும் வரும். 9:10 நைட்டு எக்ஸ் ஆயிட்டான். இனிமேல் எங்க வரப்போறான்னு கதவை சாத்தினான். சாத்திட்டு பசி மயக்கம் பயங்கரமா இருந்தாலும் மனசுக்குள்ள குழப்பம். மனுஷன்தான் ஏமாத்துவான், இறைவன் ஏமாத்துவாரா? இறைவன் ஏமாத்துவாரா? ஏமாத்திட்டாரா என்ன? இன்னைக்கு வாரேன்னு சொன்னாரு, நான் காலையில இருந்து இப்ப 10 மணி வரை அவருக்காகவே காத்திருந்தேன். வேலைக்கு போகல, வீட்டை விட்டு வெளியில போகல, சமைச்சுலாம் வச்சிருந்தேன், நானும் சாப்பிடவில்லை, உண்ணாவிரதம். ஆனா இறைவன் இப்படி ஏமாத்தக்கூடாதுங்க சொல்லி அழுதுகிட்டே படுத்து தூங்கலாம். நைட்டு தூங்கும் போது அதே மாதிரி கனவு, நேற்று வந்த கனவு இன்றும் வந்தது, குரல் கேட்டது.
இவன் சொல்றான், ஏமாத்திட்டீங்களா இறைவா, மனுஷன் தான் ஏமாத்துவான், நீ வர முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லலாம், நான் அவ்வளவு துர்பாக்கியம் செய்தவனா, என்கிட்ட நீங்க பேசவே மாட்டீங்களா? அப்ப அந்த குரல் சொன்னது, நான் தான் நேற்று உங்ககிட்ட பேசினேன், நேற்று பேசி வரேன்னு சொன்னதை பண்ணலையே, பொய்லா சொல்லியிருக்கிறீங்க. நோ, பொய் என்பதே எனக்கு தெரியாது, என்னிடம் கிடையாது. நான் மெய்தான் சொல்வேன், அது பொய்யா தெரிந்தா நீ பொய்யா இருக்கிறாய். நான் சொல்லக்கூடிய மெய்யை உனக்கு உணர முடியவில்லை என்றால் நீ பொய்யா, பொய்க்கு தான் பொய் தெரியும். இவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. அது எப்படி சொல்றீங்க, நான் ஃபுல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன், வேலைக்கு போகல, சாப்பிடல, எப்படி நீங்க தானே வரல? நான் வந்தேன். உன் வீட்டு வாசல்ல நான் வருகிற பொழுது மணி 3 மணி. நீ வந்து ஒரு முதுகை அவனுடைய நிலை கதவு முன்வாசல் கதவு நிலையில் ஒரு முதுகை சாய்த்து கொண்டு 2 கால்களையும் தூக்கி இந்த நிலையில் வைத்து அழுத்தி கொண்டு சாய்ந்து தூங்கி கொண்டிருந்தாய். உன் கழுத்து தொங்கிக் கொண்டிருந்தது. 3 மணியிலிருந்து 3:15 மணி நேரம், 15 நிமிஷம், 15 நிமிடம் உன் பக்கத்தில் நின்று உன்னை நான் கூப்பிட்டுக் கொண்டே இருந்தேன். எழுந்திரு, நான் உள்ளே வருகிறேன், எழுந்திரு, நான் உள்ளே வருகிறேன், என்னை பார் என்று கூப்பிட்டேன். நீ குரல் கொடுக்கவில்லை, நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாய். எனக்கே மனம் கஷ்டமாக, தூங்குற உன்னை எழுப்ப வேண்டாம் என்று சொல்லி 3:16க்கு நான் அந்த இடத்தை விட்டுதான். இப்பொழுது சொல், இந்த நேரம் நீ முழித்துக் கொண்டிருந்தாயா, எனக்காக காத்துக் கொண்டிருந்தாய்? ஐயோ ஐயோ ஐயோ, 2 மணியிலிருந்து 3:30 வரை தூங்கிட்டேன், என்ன அறியாம தூக்கம் வந்துச்சு, இந்த பாழா போன தூக்கம் என்னை கெடுத்துச்சேன்னு தலையில போட்டு அடிச்சான். இறைவா, இன்னும் எப்ப வருவீங்க? எல்லாருக்கும் வாழ்க்கையில் இந்த மண் வாழ்வில் ஒரு முறைதான் என்னுடைய தரிசனம். தரிசனம் நிறைய இருக்கும், ஆனால் தரிசனம் ஒரு முறைதான். யார் சொன்னா? இறைவன். அந்த ஒரு முறை தரிசனத்தை நீ இழந்து விட்டாய், இனி இந்த மண்ணில் என்னை நீ பார்க்க முடியாது. அவ்வளவுதான். குழல் நின்று முட்டி முட்டி அதுதான். இவ்வளவு நாள் தூங்கியிருப்பேன், இவ்வளவு நாள் தூங்கியிருக்கேன், இந்த நாள் மட்டும் என்னால் முழிச்சிருக்க முடியும். பாவம், என்னுடைய பாவத்தன்மை என்னை தூங்க வைத்து விட்டது. இதை காந்தி சொல்றார். டால்ஸ்டாய்க்கு இந்த ஸ்டோரிக்கு வந்து அவார்டு கிடைச்சு, ஷார்ட் ஸ்டோரி, ரசிக எழுத்தாளர் காந்தி இதை சொல்றார். காந்திக்கு டால்ஸ்டாய் ரொம்ப பிடிக்கும்.
இந்த கதையை இப்போ காந்தி என்ன சொல்றான், இறைவன் எப்பொழுது நமக்கு தரிசனம் தருவார் என்று நமக்கே தெரியாது, உதாசீனப்படுத்தக்கூடாது. அதே இதுதான் வள்ளலார்னு சொல்றார், He will come soon. இதேதான் இயேசுவும் சொல்றார், தேற்றரவாளன் இறைவன் வருவார், மிக அதிக சீக்கிரத்தில் வருவார், கவனமாக எதிர்பார்த்து கொண்டிருங்கள். இதே வாசகம். அப்ப அந்த விழிப்பு நிலை என்பது மிக, நான் ஆசைப்படுறேன், பார்க்கணும்னு நினைக்கிறேன், வருவார் போவார், நம்ம வேலையே கர்மாவை பார்த்துட்டு இருந்தா அங்கே நாம் என்ன ஆயிருவோம், பலியாகி விடுவோம், வழி மறைத்து விடும். அப்ப நினைவு எப்படி இருக்கணும், நிறைந்திருக்க வேண்டும் அந்த சிந்தனையிலே. அதான் நம்ம